இங்க பாருங்க, இது வந்து மக்களே பாருங்க 30,000 ரூபா அந்த கருவாடு. அண்ணா வந்து கனவா வெட்டுறாரா? ஓ, பறக்க போகுது கடவுளே. கருந்திரளியா? நண்டு நீல் நண்டா? இது கரங்க. இது என்ன பேர் என்னது? ஏன்னா இஞ்சித்த மீன் அது. ஆமாம், அவ்வளோ போகுது கண்ணாடி பேர் அது. பரவாயில்ல, நல்லா கூட இருக்கு. ஹலோ வணக்கம் மக்களே, நான் Sun Thanesh. இன்றைய மக்கள் வந்து நான் இன்றைக்கி எங்களோட பருத்தித்துறை மீன் சந்தை பார்ப்பேன். சரியா? அதாவது 25ஆம் தேதி திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா எங்களோட யாழ்ப்பாணத்தில் பெரிய ஒரு புயல் ஒன்று அடிக்க போகணும்னு சொல்லி இன்றைக்கு ஒரு மழையாக இருக்குது. அதால் நான் என்ன செய்ய போகிறேன்னா இப்போ சந்தைக்கு போயிட்டு மீன்கண்ட விலை வந்து என்ன மாதிரி வந்துருக்குன்னு சொல்லி நான் எடுத்து காட்ட போகிறேன். உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து யாருக்குமே இந்த யாருமே வந்து தொழிலுக்கு போயிருக்க மாட்டோம். அதால் தற்சமயம் வந்து என்னென்ன வகையான மீன்கள்லாம் இருக்குது, எவ்வளோ வந்து விலையெல்லாம் போகணுன்றது நான் உங்களுக்கு நேரடியாக காட்டி சொல்ல போகிறேன். நீங்களும் பார்க்கலாம். முக்கியமாக மக்கள் வந்து எங்கள் சேனலுக்கு புதுசாக யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்க நாங்கள் இப்போ சந்தைக்கு போயிட்டு வந்து மீன்கண்ட வெளியே பார்க்கலாம். பாருங்க, அந்த மழைக்காலம் வந்து எல்லோரும் நினைஞ்சு கொண்டு எல்லாம் மெரினம். நாங்கள் இப்போ உள்ளே போய் பார்க்க போகிறோம். சரியான க்ரௌடாக இருக்கா இன்றைக்கு திங்கக்கிழமானே. இந்த மழைக்குள்ளேயும் பாருங்க, மீன் வாங்குறதுக்கு எவ்வளோ பேர் வெறினம் உண்டு. அவ்வளோ மோடிச்சிக்கலாம் பாருங்க, பார்க்கிங்கில் நிற்கிது. சரியாக கொட்டுது மழை. அப்படி உள்ளே போவோமா? ரைட், பார்க்கலாம் போயினோம். சரியா நேரம் இப்போ மக்களே வந்து 11 மணி. பாருங்க, எல்லாம் வந்து நிறைஞ்சு போய் இருந்தால் அப்படியே கிடக்கு. என்ன விலை போகுன்னு பார்ப்போமா? வந்தாச்சு உள்ள. பரவாயில்ல, நல்லா கூட இருக்கு. எங்கேருந்து பார்ப்போம்? அஞ்சால பார்ப்போமா? பாறை மீனுக்கு பாருங்க, அந்த அஞ்சால கண்ணாடி பாறைலாம் இருக்குது. ஆமாம், அவ்வளோ போகுது கண்ணாடி பாறை? அது என்ன விலை கண்ணாடி பாறை? எவ்வளோ போகுது? 1400 ரூபா. 1400 ரூபா. இது 1000 ரூபா கிலோ வேணாம், 1000 ரூபா. ரைட். கண்ணாடி பாறை பரவாயில்ல. வேறு சீலா சீலா
கிலோ 1600 ரூபான்னு.
1600.
1400.
ஆ right, okay.
உங்களாடைக்கு kilo 700 ரூபா.
எவ்வளோ ரூபா கிலோ வேணா? ஆ மாதிரி இது சுறா, இது என்ன இது இருக்கு?
அரை கிலோ 500.
5 ரூபா போதும். ஓகே, நன்றியா. ஓகே, பார்த்தீங்களா மக்களே, அப்படி நிறைய மீன் இருக்குது. ஒவ்வொன்று உடனே போய் பார்ப்போமா? இங்கே பாருங்க, ஒரு அண்ணாவோட வெட்டுறாரு. சீலா மீன் இருக்கு. தலைவர், இது என்ன மீன்? இது முரல். அது முரல் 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 என்ன அது? முரல் என்ன அது? முரல் முரல் முரல். எவ்வளோ போகுது கிலோ? இது எவ்வளோ போகுது கிலோ? 1000 ரூபா. ஏன்னா இஞ்சித்த மீன் அது? ஆ, இது பருத்துற மீன் தானே? ஆ ஓ, இது வந்து சில ஒவ்வொன்று ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இது என்ன மீன்? ஒரு வித்தியாசமாக இருக்குது.
அதில் பாறை மீன், திறம் மீன்.
பாலை மீன் என்ன?
பாறை மீன், திறம் மீன்.
பாலை பாருங்க. எவ்வளோ கிலோ? எவ்வளோ கிலோ? 1000 ரூபா போகுதா?
அரி 500, அரி 500, அரி 500.
எவ்வளவு? ஒட்டி வந்து 800 ரூபா. ஓகே
அவங்க பேட்டி சொல்லி கொண்டு வந்திருக்கிறாங்க.
Okay okay. Madam இது கேரல் எவ்வளோ போகுது? 400 ரூபா. கேரல் 400 ரூபா போகுது. ரைட். நண்டு நீல் நண்டா
பொம்பளை நண்டு, கொடிய நண்டு.
எவ்வளோ போகுது?
கிலோ 1200.
கிலோ 1200 ரூபா நண்டு. Right okay. Kilo வந்து 1200 ரூபா. பாருங்க மக்களே, நாங்கள் இப்படி லைனை பார்த்துட்டு போவோமா? இப்படி நிறைய இருக்குது. ஒவ்வொரு ஒரு பக்கமாக பார்ப்போம் நாங்கள். இஞ்சால பார்ப்போம். இஞ்சால பெரிய சுறா மீன் இருக்கு பாருங்க. நல்ல பெரிய சுறா. எவ்வளோ போதுமா இது? 3000 ரூபா. 3500 ரூபா பாருங்க. கிலோ வந்து 3500 ரூபா. சும்மா சும்மா எடுக்கிற மாதிரி. Okay okay. ஆய் அப்படி ஒவ்வொரு ஒரு மீனும் இருக்குது. இந்த பாறை கொஞ்சம் நல்லா இருக்கும் பாருங்க. இது கொஞ்சம் என்ன கரங்கணி பாறையா இருக்கு. இது கரங்கணி. இது என்ன பாறை? என்னது?
பாரு கரங்கணி பாரு பண்ணாலும் தரலாம். நல்ல தேசியான பாரு, தூண்டல் பாரு.
உள்ள பாறை எவ்வளோ போகுது?
1500.
1500 ரூபா வேறு. Right right okay. மீனால் இருக்கும் பார்ப்போமா? நீங்கள் வாங்குறீங்க மீன் போடுங்க. ஏன் அப்படியா? எங்கால வந்து கேரள மீன் இருக்கு. கேரள மீன் வந்து எவ்வளோ போன எடுப்பாமா? சரியான கிரௌண்ட் எடுக்கிறதுனால ஒன்றும் செய்யலாம் கிடையாது. ஆனால் எவ்வளோ இது? எவ்வளோ இது? அரை கிலோ 250 ரூபா. திரளி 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 கேரள இல்லை திரளி இது. ஆனா ஒரு கிலோ 5 ரூபா வரும். பரவாயில்ல. எங்களை பார்ப்போமா? இந்த கிரௌண்டுக்குள்ள என்ன போகிறோன்னு தெரியல, பார்ப்போம். ஆனால் எவ்வளோ போகுது இந்த மீன்? என்ன மீன் அதுக்கு? பாரு என்ன கிலோ 1000 ரூபா போகுது. ரைட். உங்க எடுக்கலையா? ஆ ஓகே. சூடாவில் போகுது. சூட கிலோ 1000 ரூபா. கிலோ 1000 ரூபா போதும். சூட 800 ரூபா போட்டு நம்ம 800 ரூபா. ஆயிட்டு ஓகேண்ணா. சில பேர் வந்து பிஸியாக நிற்கிறோம். என்ன அதனால் குழப்பில்லாது. இது என்ன மீன் இது? ஆனால் என்ன மீன் இது? கருந்திரளியா? கருந்திரளி. எவ்வளோ போகுது கிலோ? கிலோ எவ்வளோ? 1000 ரூபா. கிலோ 1000 ரூபா. பாறை மீன் தான் கூட இருக்குது. ஆனால் இதெல்லாம் எங்கே பாரு? இல்லாட்டி வந்து யாழ்ப்பாணமா? யாழ்ப்பாணமா இது? ரைட் ரைட்டா. எவ்வளோ போகுது கிலோ? 1400 ரூபா. ரைட், அப்படியே பார்த்துட்டு போவோம் மக்களையா.
இங்கால பாருங்க பெரிய மீன் படினம். எங்களை தெரிஞ்சால் நிற்கிறார் பார்ப்போமா. நல்லா வெட்டுறார். அண்டா சும்மா வரது போட்டுறாரா? ஓ, பறக்க போகுது கடவுளே. இது எப்பா என்ன மீனால்? இது வந்து அரைக்குழாவா? ஆனா என்ன மீன் இது? பாறையா? பாறை என்ன தலை வெட்டுற பாருங்க. வந்தா ஒரு பாதியே 1.25 கிலோ நிற்குதா? என்ன 1000 ரூபா தலை மட்டும். ஓ, இந்த தலையில ஒரு கொதியை கொண்டு வந்த மாதிரி இருக்கும் தெரியுமா? குழம்பு வைக்கலாமோ? நல்லா இருக்குமோ? சிலர் வந்து இதுக்கு போடுறவ என்ன கூழ் காய்ச்சிருக்கு, செமையா இருக்கும் தெரியுமா? ஓ, நல்ல சதை தெரியுமா? அந்த என்ன பாருங்க சதிய பாருன்னு தலை. ஓ அண்ணா, சும்மா மீன் மாட்டை எடுக்க மீன் எடுக்க. ஓகே ஓகே ஓகே. ஒரு மாதிரி தலையை வட்டியாச்சு. ஒரு பாதியா வெட்டினாரா? தலையின் பாதியான்னு இப்போ வட்டி கொடுக்குறாரு. யார் உங்களுக்கா தலை வாங்குறீங்க? ரைட்டு, ஓகே, வட்டியாச்சு. கேட்டு பார்ப்பேன். பாரு கிலோ விளாண்டா பெரிய பாரு. அண்ணா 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 எவ்வளோ கிலோ வேற? 1800 ரூபா. பாருங்க இந்த மீன் விட போறாரா? கடல் பிரா, சாரி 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 சாரி, கடல் பிரா, சாரியா. நான் நிறைய நாள் இப்போ மீன் மார்க்கெட் வந்ததால பேர்லாம் மறந்து போச்சு. ஆமாம், அந்த நல்லா வேகமாக பட்டுதா விட போறாரா? கழுவி போட மாட்ட போறார். என்ன வாங்குவோமோ? இதில் சும்மா ஒரு குழம்பு வச்சா அந்த மாதிரி இருக்குமோ? அப்படியே புல்லாடி சதம் கட்டிதான். தலை விட போறாரா? ரத்தம் பறக்குது. இந்த அப்படியே துண்டு மஸ்கே கட்டிதானா?
எப்படியே போவோம் வேணா. பாருங்க உள்ள பாருங்க, ஒரு முள்ளு இருக்கு அதிகமாக. அப்படியே துண்டு தானப்பா அதிகமா. 1800 கிலோ. ஆமாம் பாருங்க உள்ள பாருங்க வந்தா. ஆகல் வெட்ட டைம் நாங்கள் அஞ்சால பார்ப்போம். ஒரு சுற்றி பார்த்துட்டு வரோம் வேணா. ஓ இங்காலே பார்ப்போமா. இறால் வந்து என்ன போன் எடுப்பாமா? ஆமாம் என்ன இறால் இது? இறால் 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 1 கிலோ 300 ரூபா இறால். சின்ன இறால் இது. இங்கால அப்படியே இங்கால பார்ப்போம். இங்கால அம்மா பாருங்க விளமீன் விற்கிறா. ஆமாம் எவ்வளோ விளமீன் இது? எவ்வளோ என்ன விலை? 800 ரூபா.
விளமீன் இல்லை, இது விளமீன் இல்லை.
ஆ ஆ இது விலை மீன் என்ன? பைத்த விலை மீன் ஆமாம் இது. ஓகே பைத்த விலை மீன் வந்து இது வந்து பெருசாக டேஸ்ட் இல்லையா? இங்கே பாருங்க இருக்கு விலை மீன். ஆனால் எவ்வளோ விலை மீன் இது? 1400 ரூபா விலை மீன். அது 1000 ரூபா சின்ன என்ன? ஓகே துள்ளு மாண்டை துள்ளு மாண்டை 1200 துள்ளு மாண்டை. இங்கே நான் கரவால பாறை வந்து அரை கிலோ 500 ரூபா. அதுவும் வட்டி குடிப்பினம்மா. இந்தியாவில் தான் பெரிய இறாலுவல் பெரிய நண்டெல்லாம் கிடக்குது. எல்லாம் பார்ப்போமா. இந்தியாவில் பாருங்க சீலாலாம் இருக்குந்தா. ஆனா இல்லை இல்லை ஆனால் அவ்வளோ என்னது? கிலோ 800 ரூபா. என்ன திருக்க திருக்க கிலோ 800 ரூபா திருக்க. இந்தியாவில் நீல நண்டு எவ்வளோ எவ்வளோ ரூபாமா? ஆனால் அவ்வளோ நீல நண்டு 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 அரை கிலோ கிலோ 1200 ரூபா நீல நண்டு. இங்கால பாருங்க வேறு ஒரு ஆளாக இருக்குது. எவ்வளோ இறால் இது? 1 கிலோ 350 ரூபா 1 கிலோ.
இது என்ன மீனப்பா? இது என்ன மீன்? இது கும்பலாவா? கும்பலாவா? வேணாம். எவ்வளோ போனா அது கும்பலா? ஒரு கிலோ 700 ரூபா கும்பலா. ஓகே, பாப்போம் பாப்போம் பாருங்க. வாங்கலாம், பரவாயில்ல, இது வாங்கலாம். அங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா அங்காலாம் கூட அந்த கணவாயல் இறால் விற்கணும். இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னா பாருங்க, வந்தா எல்லாம் வட்டியாச்சு. இது பாருங்க, இதை பாருங்க, பெரிய இறால் இருந்தா. ஆனால் எவ்வளோ இறால் இது? 6 கிலோ 400 ரூபா, 1600 ரூபா போகுது. ஓகே ஓகே, இஞ்சாலே பார்ப்போமா? இதாலையும் பெறலாம். இது ஒரு நுழைவாயில். இஞ்சாலையும் பார்ப்போம். வணக்கம். இங்கே பாருங்க, இங்கெல்லாம் அந்த பெரிய இறாலெல்லாம் இருக்குது. கேட்டு பார்ப்போம் என்ன விலை போதாண்டா. ஐயா, அவருக்கு இறாலில் சொல்லுங்களா என்ன விலை போகுது? இறாலில் விலை எவ்வளோ போகுது?
இது 1000, இது 1400, அது 1600.
கிலோ 1000. அது 1600. கனவை கனவை 1600.
1600.
ஓரா 1000 ரூபா.
1000.
ஓரா வந்து 1000 ரூபா. கனவா வந்து 1200. சீலை வந்து கிலோ 1000 ரூபா. ரைட்,
வாங்க ரெண்டு மணி வாங்க, ரெண்டு மணி வாங்க.
இப்படி பார்ப்போமா?
ரெண்டு மணி ரெண்டு மணி.
இங்கே பார்ப்போம். அப்படி அங்கால இங்கே அடுப்பாங்க. எவ்வளோ போகுது? எவ்வளோ பரவாயில்ல, ரெண்டு எவ்வளோ போகுது?
ரெண்டு மணி 1000 ரூபா கிலோ. 1200 ரூபாய் 1000.
1000 ரூபா. இப்போ நேரம் சில சில மாதிரி என்ன
அப்படி லாபத்தில் முடிச்சிடுவோம் நாங்கள்.
அப்படியா? இப்போ கூடுதலாக வந்து எங்கே மீன் பேருது இப்போ இதெல்லாம் வந்து இப்போ
இது என்ன மணக்காடு?
மணக்காடு. மணக்காடு இது வந்து மணக்காடு, அதாவது குடத்தனை மணக்காடு அந்த பக்கம். ஓகே, இங்கே பார்ப்போமா? பாருங்க, எல்லாம் வந்து கூட இந்த பாறை மீன்கள் மற்றது இந்த விலை மீன் தான் கூட இருக்குது. என்ன காரணம் என்றால் இந்த யாழ்ப்பாணத்துல இருந்து எல்லாம் எடுத்து கொண்டு வந்து இஞ்சால கொண்டு வந்து வைக்கணும். அப்படி கேட்டு பார்ப்போம். கனவா எவ்வளோ போகுது?
அரை காய்கறி 200, அரை 300, அரை 300 நிலை.
ஆனால் எவ்வளோ கனவா இது?
அம்மா ஐயா 200 ரூபா, 200 ரூபா, 200 தான் நானு.
எவ்வளோ எவ்வளோ போகுது?
பரவாயில்ல. ஆனால் 1600 1500 ரூபா.
கிலோ 1500 ரூபா ஒரு கிலோ. இது வந்து ஓட்டு கனவை.
1600 ரூபாய்க்கு 1500 ரூபா ஒரு கிலோ.
ஓகே, எல்லாரும் முடிஞ்சு போயினா அதில் சிக்கல். ஓ, நிற்கிறாரா? அங்கே ஐயா அஞ்சு நிற்கிறார். ஐயா, என்ன மாதிரி எல்லாம் மட்டியாச்சா?
வேலை நடந்தோன் இருக்கு.
வேலை வெட்டுறீங்க. இது என்ன உங்களோட ஆளோ?
இல்லை, நாங்கள் செய்து கொடுப்போம்.
சரி சரி, கிளீன் பண்ணுங்களா? ஓகே. இங்கே வந்து மீன் பட்டி நம்ம புரியும்பாச்சு. கனவா வெட்டுறா அண்ணா. இந்த இந்த அப்படி அண்ணா வந்து கனவா வெட்டுறாரா?
வெட்டுறதுக்கு ஒரு கிலோ 100 ரூபா அப்படி அடிக்கணும். இது மணி கனவா அந்த என்ன கூட வந்து இன்றைக்கு இந்த இறாலுவலும் கணவாயலும் என்ன நண்டு அதெல்லாம் கூட. மற்ற மீன்லாம் குறைவு. இந்த சீலா துள்ளு மண்டை அதெல்லாம் குறைவு படையில போல இருக்கு. ஏன்னா பாறை மீன்லாம் கூட வேறு இருக்கு இன்றைக்கு. இப்படியே போவோமா? நல்ல புல மீன் என்ன அது? புல மீன் இது நல்ல உடனே நல்ல புல மீன். ஓ சரி, அப்படிதான். நல்ல வா இவ்வளோ தானா? எல்லாம் வடி முடிச்சு. இப்படி 500 ரூபாவா? இப்படி 500 ரூபா. வேற நேரங்கள் செல்ல செல்ல அப்படியும் கொஞ்சம் விலை குறையும். ஒரு 200 ரூபா 500 ரூபா அப்படி குறைஞ்சிட்டு இருக்கும். அப்படியே போவோமா? சும்மா வடியெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அப்படி மழை என்ன மாதிரி இருக்குண்டு. மழை வந்து சும்மா துமிச்சு ஒன்று இருக்குது. அடமழை ஒன்று இல்லை. ஏன்னா நேற்றையிலேருந்து தூரலாம் ஃபுல்லாக அப்படியே. இங்கெல்லாம் வந்து பாருங்க, ஒரு சைடு பக்கம் கருவாடு விற்கணும். எல்லாம் பேக் பண்ணி என்ன விலை போகுதுன்னு கேட்டு பார்ப்போமா. தற்சமயம் வந்து என்ன விலை போகுதுன்னு கேட்டு பார்ப்போம். இந்த லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே கருவாடு தான். இங்கெல்லாம் ஒரு அம்மா வச்சுக்கிறா, எங்களுக்கு தெரிஞ்சாதான். அம்மா இருக்கா, விலை சொல்லுங்க என்ன விலை போகுதுண்டு. இப்போ இது எவ்வளோ போகுது கூனி இறால்
300 ரூபா, 1000 ரூபாய்.
ஒரு பேக்கெட்டு?
இது 300 ரூபா பேக்கெட், இது 1000 ரூபா.
300 ரூபா. இது 1000 பேக்கெட்டா அது? ஆ மேடம், இஞ்சால இது சூட
சூடா கருவாடு 400
சூட 400. இந்த பேக்கெட் 400 ரூபாண்ணா?
பேக்கெட் 400.
400 ஓகே. மற்றது இந்த இது என்ன
கருவாடு 500.
500 ரூபா அது. ஆ இது வந்து 500 ரூபா பாருங்க. ரைட். மற்றது வேறு இந்த
பட்டா கருவாடு பல விலையிலையும் இருக்கு.
ஒவ்வொரு இதில் இருக்குண்ணா.
3000, 4000, இது 4000.
இது எவ்வளோ போகுது? இது 4000 ரூபாண்ணா. பாருங்க, இது வந்து 4000 ரூபா. கட்டை கருவாடு, வெள்ளை கருவாடு, கொழுப்பு இல்லாத கருவாடு, வெள்ளை கருவாடு 4000 வேணா? 1000.
கொழுப்பு கருவாடு
ஓ ரைட் ரைட். அப்படியா? அப்படி மாதிரி இது என்ன கருவாடு இது?
இது பாறை விளங்கி
பாறை விலை மீன் என்ன இதெல்லாம் எவ்வளோ போகுது இதெல்லாம்?
இப்படி ஒரு கூறு 500.
500 ரூபாண்ணா? 500 ரூபா போகுது. ரைட்டு. அவ்வளோ வந்து அப்படி பார்த்தீங்கன்னா 500 ரூபா அப்படியே அந்த கருவாடு இவ்வளோ அப்படியே பாறை. ரைட். வேறு இந்த பெருசு எவ்வளோ போகுது?
பெருசு 30,000.
இதான் பார்க்கலாம். ஒரு வாரம்
தூக்கி காட்டும்.
இங்கே வரணும். இது வந்து மக்களே பாருங்க 30,000 ரூபா அந்த கருவாடு. இது வெள்ளை கருவாடான அது?
திரியா பாரு, திரியா பாரு. ரைட், 30,000 ரூபா. இப்போ கொஞ்சம் விலை கூடவோ குறையவோ? இப்போ கொஞ்சம் விலை ஏன்னா
நான் இங்கே காய போட்டு வைக்கிறேன்.
ஓ ஏன்னா இப்போ மழை காலங்களில் காயா போடலாதுண்ணா அப்படியேண்ணா.
காய போட்டு வைக்கிறேன்.
இல்லாட்டிக்கு இதெல்லாம் அவ்வளோ வைக்கும் முதல் முந்தி என்ன அவ்வளோ வைக்கும்? விலை குறையா வைக்கிறனால.
10,000
ஆ அப்படியா? அரைவாசி விற்குமா? ஆ முதல் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது இப்போ 40,000 போதும்னா முதல் வந்து 20,000 போகுமா இது இந்த கருவாடு?
காய போட்டு வைக்கிறேன்.
அப்படியாண்ணா? ரைட் ரைட் ரைட். அப்படி அந்த மழை காலம் பண்ணால் காய போகிற கஷ்டம் தான், ரொம்ப உண்மை. அடுத்தது இங்கே இதெல்லாம் உங்கண்டியோ? அங்கே அவேண்டியா? ஆ ஓகே, அங்கே அம்மா எடுக்கட்டான். இது என்ன கருவாடு? கருவாடு இது அட்டால சின்ன.
கட்டாவில சின்னனை இதே கட்டா கருவாட்டில் சின்ன கருவாடு அது 500 ரூபா 1000 ரூபா ஒவ்வொன்று ஒவ்வொரு ஒரு விலையா இருக்கு.
இது எவ்வளோ போகுது? ஒன்று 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 500 ரூபா 1000 ரூபா.
இப்படி இருக்குது. வாழை கருவாடு வாழை உண்டு 50 ரூபா.
வாழை எவ்வளோ போகுது? ஒன்று 50 ரூபா போகுதா? அப்படி.
தொண்டன் இருக்குது, நெத்தலி இருக்கு.
தொண்டை எவ்வளோ போகுது?
தொண்டன் 10 கருவா 25 கருவாடு 500 ரூபா.
இது 500 ரூபா பாக்கெட்டு. Right right right.
10 கருவாடு 200 ரூபா.
ஆ 10 கருவாடு 200 ரூபா.
கூட கருவாடு இருக்கு 100 ரூபா.
இது 100 ரூபாவா? ஆ இது 100 ரூபா பாருங்க. அதான் அப்படி. Right right right.
சீலா கருவாடு இருக்கு.
இது
சீலா 300 ரூபா.
ஆ இது வந்து பாருங்க 300 ரூபா பாருங்க. அந்த
நெத்தலி கருவாடு 200 ரூபா.
ஆ இது வந்து 200 ரூபா நெத்திலி கருவாடு. அப்படியே வந்த உடனே ஈஸியாக வாங்கிட்டு போகலாம். ஏன்னா எல்லாம் பேக் பண்ணி எல்லாம் வச்சுக்கணும் நீட்டாக. ஏன்னா இது 30,000 ரூபா. ஆ வாட்டை பாருங்க, இது 30,000 ரூபா பாருங்க. இந்த
5000 10,000 20,000 ஒரு ஒரு விலையில இருக்கு.
ஒவ்வொரு ஒரு விலையை பொறுத்து இருக்குண்ணா. இது கொஞ்சம் வெயிட் கூட, அது கூட.
வெயிட் கூட
ஓ அதான் அதான் அப்படியா? ரைட்டு அந்த மாதிரி.
ரெண்டா 3000.
இது 3000 ரூபாவா? இப்படியே 3000 ரூபாவோ?
ஓ அது கொஞ்சம் இது 2000. அப்படி ஒரு ஒரு விலையில இருக்கு.
ஆ இது 2000 ரூபா. அப்புறம் தை மாதத்து பிறகு விலை குறையும் வேணா.
ஓய் தை மாத்த அப்புறம் கொஞ்சம் விலை, இப்போ கொஞ்சம் மீன் விலை தானே.
தை ஓ
இது 3000.
இப்படியே 3000 ரூபாவா? ரைட்டு, இப்படியே 3000 ரூபா.
ஒரு ஒரு விலையில இருக்கு.
ஒவ்வொரு விலை இருக்குண்ணா. அப்படி
2000த்துல இருந்து 50,000 வரைக்கும் ஒரு மீன் இருக்கு.
ஆ 2000 ரூபாலேருந்து 50,000 ரூபா மட்டும் இருக்கான் பாருங்க இந்த இடத்துல. இப்போ வைக்கணும் இங்கே வச்சு எடுக்கலாம் வேணாம்.
பார்த்து பார்த்து எடுக்கலாம்.
அப்படி ரைட்டு.
பேக் பண்ணி தரதா இருந்தா 20,000த்துக்கு தருவோம்.
ஓ இதெல்லாமே எங்கே எங்கிட்ட பருத்துற மீன் தானே?
நாங்கள் போடுற கருவாடு
ஆ ரைட்டு. அப்படி
கரவலையாலும் இருக்கு. கரவலை நெத்தடி இருக்கு. கூனி இருக்கு.
கரவலையும் இருக்குண்ணா விலைங்கள.
கூனி 1/4 கிலோ ஆயிடும்.
இது வந்து 1/4 கிலோ 200 ரூபாவா? இது வந்து கூனி இறால் வந்து பாருங்க இங்கால வைக்கணும் 200 ரூபாவா?
எடுத்து தரேன்டா 4000.
4000 ரூபா அப்படியாண்ணா? ரைட்டு ரைட். கிலோ 4000 வரும் கிலோ நிறுத்தான் அப்படி. சரி ஓகே ஓகே நன்றியா. ஓகே ஓகே. இங்கால இந்த இறால் ஆட்டு, இந்த இறால் இந்த யாட்டு யாட்டு எவ்வளோ போகுது? எவ்வளோ போகுது? அரை கிலோ 5000 ரூபா பாருங்க. இந்த இறால் இறால் கருவாடு. ஓ அப்படி எங்காலும் விற்கிறோம். பெரிய வித்தியாசம் இருக்காது விலையில, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு 200 ரூபா 300 ரூபா வேறுபடும், அவ்வளோதான்.
இங்கே பாருங்க, தலை வச்சுக்கணும் பாருங்க. அந்த தலையும் புரியும்பா அந்த கருவாடு தலை. இது எவ்வளோ போகுது கருவாடு தலை? ஆ, சும்மா கொடுப்பீங்களா? அப்படியா? Right, okay. தலை ஃப்ரீயாக கொடுப்பீங்கம்மா. கருவாடு வாங்கினா தலை ஃப்ரீ. அப்படி சரிம்மா, ஓகே, நன்றி. சரி மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது எங்களோட யாழ்ப்பாணத்தில் அந்த பருத்தித்துறை மீன் சந்தையில் வந்து மீன்கண்ட விலை வந்து என்ன மாதிரி வந்து போகும்னு சொல்லி நான் உங்களுக்கு எடுத்து காட்டிட்டு இருப்பேன். உண்மையில மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து நிறைய வகையான மீன்கண்டு இல்லை, ஒரு குறிப்பிட்ட மீன் தான் இருக்குது. அதாவது பாறை, மற்றது அந்த திரளியல், நண்டு, இறாலுகள்னு சொல்லி தான் இருக்குது. மற்றபடி வேறு வகையான கணக்க வகையான மீன் ஒன்றும் வேறு இல்லை. என்ன காரணம் வந்தால் யாருமே வந்து தொழிலுக்கு போயிருக்க மாட்டோம். வேணாம், என்ன சரியான காற்று வேறு, வேறு வேறு இடங்கள்ல தான் வந்துருக்கு மீன்கள். அதனால் ஒரு குறிப்பிட்ட மீன் விலை நான் உங்களுக்கு எடுத்து காட்டிட்டு இருப்பேன். நீங்களும் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. வேறு எங்கே சேனலுக்கு முதல்ல யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அதர் Sun Thanesh, நன்றி, வணக்கம்.